ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
வியாழக்கிழமை என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் மங்களகாரகன் என சொல்லப்படும் குரு பகவானுக்கும் காக்கும் கடவுளான பெருமாளை வழிபடுவதற்கும் ஏற்ற நாளாகும். வியாழன் எனப்படும் குரு பகவான் தான் ஞானம், உறவுமுறை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகம். ஒருவருடைய வாழ்க்கையில் கல்வி, வேலை, திருமணம் உள்ளிட்ட மிக முக்கியமான விஷயங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் குரு பகவானின் அருள் மிக மிக முக்கியம். திருமணத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் குரு பகவானுடைய வியாழக்கிழமையில் சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். காதலுக்கு காரணமான கிரகம் சுக்கிரனாக இருந்தாலும் அது வெற்றி அடைந்த திருமணத்தில் முடிய குரு அருள் தேவை. பெருமாளின் அருளால் காதல் வெற்றி பெற திருமணத்தில் இருக்கும் பிரச்சனைகள் விலக வியாழக்கிழமையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். திருமணத்தில் இருக்கும் பிரச்சனைகள் விலக வியாழக்கிழமையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பல விதமான பிரச்சனைகளால் காதல் கைகூடாமல் திருமணம் தாமதமாகின்றவர்கள் தொடர்ந்து 3 வியாழக்கிழமைகள் எளிய பரிகாரம் ஒன்றை செய்தால் போதும். பெருமாளுக்கு 5 விதமான இனிப்புகள், 2 ஏலக்காய் படைத்து நெய்விளக்கு ஏற்றி வைத்து தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும். இதனால் பெருமாளின் அருளால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி விரைவான மற்றும் அமைதியான திருமண வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். 2. பழமையான முறைப்படி பூட்டில் சாவியை வைத்து எதிர் திசையில் 6 முறை திருப்பிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றுவிட வேண்டும். இதுபோல் 3 வியாழக்கிழமைகள் தொடர்ந்து செய்தால் விரும்பியவரை திருமணம் செய்வதில் இருக்கும் தடைகள் விலகி இறை அருளால் காதலித்தவரையே திருமணம் செய்ய முடியும். வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கும் அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி அதை 7 முறை சுற்றி வர வேண்டும். பிறகு மரத்தின் அடியில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இப்படி செய்தால் திருமணத்தில் இருக்கும் தடைகள் விலகும். பிரிந்து இருப்பவர்கள் மீண்டும் ஒன்று சேர சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. 4. வியாழக்கிழமைகளில் லக்ஷ்மி நாராயணர் கோவிலுக்கு சென்று நெய்யால் செய்த லட்டுக்களை நைவேத்தியமாக படைத்து பெருமாளையும் லக்ஷ்மி தேவியையும் வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டை 21 வியாழக்கிழமைகள் செய்தால் அடுத்த ஆண்டிற்குள் நிச்சயமாக விரும்பி மன வாழ்க்கை அமையும். 5. வியாழக்கிழமையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி வெல்லம் படைத்து விநாயகருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் திருமணத்தில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகும். திருமணத்திற்கான வரன் தேடுவோருக்கு விநாயகரின் அருளால் நல்ல வாழ்க்கை அமையும். வியாழக்கிழமை திருமணத்திற்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. திருமணம் நடப்பதிலோ திருமண வாழ்க்கையிலோ பிரச்சனை இருப்பவர்கள் வியாழக்கிழமையில் சில எளிய பரிகாரங்கள் நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.